நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணணும். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும், இல்லைன்னா கால் பண்ணலாம். ஓகே, ரெகுலர் கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும், வீக் எண்ட்லையும் இல்லை வீக் டேஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும். சரிங்களா? Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET எக்ஸாமுக்கான notification நமக்கு கொடுத்துருக்காங்க. நவம்பர் 1 and 2 exam இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்லைன் Test Batch நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட Test Batch எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. Test Batch வேணும், Paper 1 Test Batch வேணும், பேப்பர் 2ல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு Test Batch வேணும், பேப்பர் 2ல் சோசியல் சயின்ஸுக்கு Test Batch வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ். கிளாஸஸ் இங்கே டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைனாலும் படிக்க போகிறவங்க, TET எக்ஸாமுக்கு படிக்க போகிறவங்க நம்ம ஒரு ப்ராப்பரான ஒரு டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை வந்து தனித்தனியாக Paper 1 பேப்பர் 2ல் Maths and science, Social science தனியாகவே ஷெடியூலை உங்களுக்கு பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகே, ஸோ அதைப்படி படித்தா ஈஸியாக உங்களால் TET exam pass பண்ண முடியும். ஓகே, அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குறுகிய நாட்களில் டெட்டுக்கு எப்படி முதல் தயாராகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி கொடுத்த வீடியோவை பார்த்துட்டு அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு போய் அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, ரைட், பார்ப்போம். Online classes, online test batch நமக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் கவனிங்க. நம்ம அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நம்ம என்னென்ன கொடுக்குறோமோ அதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ பர்டிகுலராக நம்ம கொடுக்குற இந்தந்த நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணி ஜாயின் பண்ண முடியும். ரைட், நிறைய பேர் கால் எடுக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் பாருங்கள், ஆன்லைன் டெஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். ஆன்லைன் டெஸ்ட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆல்ரெடி எப்பயும் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஆன்லைன் டெஸ்ட்டு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் தான் அங்கேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு. சார், நான் ஆன்லைன் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸஸில் நம்ம கொடுக்குறது இங்கிலீஷ், மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி. சரிங்களா? ஸோ இங்கிலீஷ் மேக்ஸை விட்டுருவோம். இது பேப்பர் 1க்கும் கொடுக்குறோம், பேப்பர் 2க்கும் கொடுக்குறோம். ஆனால் சைக்காலஜியை பொறுத்தளவில் ஆன்லைனில் ஒன்லி பேப்பர் 2க்கு மட்டும்தான்.
பேப்பர் 2க்கு மட்டும்தான் நம்ம படிக்க சொல்கிறோம் சைக்காலஜி. சரிங்களா? ஸோ அதனால் பேப்பர் 2க்கு மட்டும்தான் ஆன்லைனில் சைக்காலஜி கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். ஓகே, புரியுதுல? ரைட். ஸோ இந்த கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், எடுப்பாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க, ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே, அடுத்து நம்ம ரெகுலர் கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணணும் மதுரையில் அப்படின்னா, ஸோ இதை பற்றி ரெகுலர் கிளாஸஸ் பற்றி ஒரு வீடியோ தனியாகவே கொடுத்து, இது எல்லாத்துக்குமே தனித்தனியாகவே வீடியோ இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலர் கிளாஸஸ் வீக்கெண்ட் தனியாக இருக்கும், வீக் டேஸ்லேயும் கிளாஸஸ் இருக்கும். ஸோ ரைட், ஸோ அதுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஸோ கால் பண்ணியே கூட கேளுங்க, டீட்டெயில் கேட்டுட்டு கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலர் கிளாஸஸை பொறுத்தளவில் இந்த சாட்டர்டே ஃப்ரைடேலேருந்து அட்மிஷன் நடக்கும். ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வந்து வீக்கெண்ட் பேட்சஸ்க்கு அட்மிஷன் நடக்கும். மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து வீக் டேஸ் கிளாஸஸ்க்கு வந்து அட்மிஷன் நடக்கும். கிளாஸஸ் வந்து வியாழக்கிழமையிலேருந்து, சாரி, வீக் டேஸ்க்கு புதன்கிழமையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம், நெக்ஸ்ட் புதன்கிழமையிலேருந்து. சரிங்களா? ஸோ அதனால் ரெகுலர் கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த கிளாஸ் இந்த இடத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலர் கிளாஸஸை பொறுத்தளவில் ஒன்லி மதுரை மட்டும்தான். ஸோ ஒன்லி மதுரை மட்டும்தான். ஓகே, மதுரையில் மட்டும்தான் 3 இடத்துல கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். அட்மிஷனுமே 3 பிளேசஸில் நடக்கும். அதனால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வரணும். ஓகே, ரைட், பார்ப்போம். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணணும். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும், இல்லைன்னா கால் பண்ணலாம். ஓகே, ரெகுலர் கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும், வீக் எண்ட்லையும் இல்லை வீக் டேஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும். சரிங்களா? ரைட், பார்ப்போம். இப்போ ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த லெவலில் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஆன்லைன்லேயும் கொடுத்துருவோம். ஸோ Test Batch ஒன்லி நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் கொடுக்க போகிறோம், ஆஃப்லைனில் இந்த தடவை இல்லை. ஒன்லி கிளாஸஸ்க்கு தான் நமக்கு டைம் இருக்கும். சரிங்களா? ஸோ ஆன்லைனில் தான் டெஸ்ட்டு. ஸோ ஆன்லைனில் எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். வெப்சைட்டில் இந்த ஷெடியூல் காமிப்பேன், எக்ஸாம்பிளுக்கு அந்த ஷெடியூலை பாருங்கள். ஓகே, ஆன்லைனில் அந்த ஷெடியூல் படி டெஸ்ட்டு வந்துடும். அந்த ஷெடியூல் டேட் அன்னைக்கு ஈவினிங்கில் 6:30க்கு உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துடும். 6:30 மணிக்கு டெஸ்ட்டு வந்துடும். ஒன்ஸ் இந்த டெஸ்ட்டு வந்துருச்சு அப்படின்னா TET exam முடிகிற வரைக்கும் இதை நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம். ஆன்லைனில் ஷெடியூல் அன்னைக்கு டேட்டில் இப்போ தமிழ் திங்கக்கிழமை மொத மொத ஸ்டார்ட் பண்ணுறோம். மண்டே வந்து டெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தமிழும் இங்கிலீஷும் சேர்த்து வைக்கிறோம். சரிங்களா? ஸோ அன்னைக்கு டேட்டில் 6:30க்கு உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துடும். Test number 1. Okay, so இந்த டெஸ்ட்டு எப்போ வரை இருக்குன்னா TET exam வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, உங்கள் கன்வீனியன்ட் டைமில் படித்து முடிச்சதுக்கப்புறமா எழுதி பார்த்துக்கலாம். ஸோ எழுதி பார்த்து ரிசல்ட் நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, நீங்கள் அட்டன் பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னுமே உங்கள் ரிசல்ட் என்னன்னு காமிச்சிடும். நீங்கள் என்ன மார்க், உங்களை விட எவ்வளோ மார்க் எல்லோரும் எடுத்திருக்காங்க, ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும், ஸோ அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ உங்களை டிஸ்கிரிப்ஷன்லேயும் லாஸ்ட்டில் எண்ட்லேயும் அட்டாச் பண்ணுறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஆன்லைன் டெஸ்ட். சரிங்க சார், ஆன்லைன் டெஸ்ட் மட்டும்தானான்னு இல்லை. ஸோ அதே டெஸ்ட் ஆன்லைனில் நீங்கள் எழுதக்கூடிய அதே கொஷின்ஸ் தான் பிடிஎஃபாக உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். ஓகே, பிடிஎஃபாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ரிவிஷன் பண்ணும்போது அந்த பிடிஎஃப்பை பார்த்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துரும், ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துரும். 6:30க்கு வந்துடும். TET exam வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் என்றைக்குனாலும் எழுதிக்கலாம் திரும்ப திரும்ப. ரைட். அதே மாதிரி தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே தான் இருக்கும் questions. Questions both Tamil and English. லாங்குவேஜை தவிர தமிழ் கொஸ்டின் இங்கிலீஷ் கொஸ்டின் மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும். மிச்ச சப்ஜெக்ட் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் தான் இருக்கும். பைலிங்குலாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும் எக்ஸாம்ஸில் இருக்க மாதிரி. சரிங்களா? ஸோ இதுதான் ஆன்லைன் டெஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்க ப்ராசஸ். உங்களோட கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் எழுதிக்கலாம். ரிசல்ட்டுமே அது வந்துடும். ரேங்க் படி எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ரிப்போர்ட்டாகவும் அதை எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு சீரீஸில் கொடுக்க போகிறது. ரைட். இப்போ நான் ஷெடியூல் பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸோட ஷெடியூலை மட்டும் நான் காமிச்சு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பேப்பர் 2ல் சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், பேப்பர் 1ஆக இருக்கட்டும், உங்களுக்கு தனியாக ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, right. இப்போ ஷெடியூல் பாருங்கள். டெஸ்ட் நம்பர் 1 பாருங்கள். என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட்டு திங்கக்கிழமை 18ஆம் தேதி வர்ற திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை பொறுத்த லெவலில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஸோ ரெண்டுமே சேர்த்து தான் இருக்கும். பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி. ஸோ பேப்பர் 1க்குமே 6த்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். 6த்துலேருந்து 10th முதல் டெஸ்ட் இருக்கும். அப்படியே கடைசியாக 1 to 5th கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 6த்துலேருந்து 10th வரை உங்களுக்கு இருக்கும் பேப்பர் 1க்குமே. ஷெடியூலில் பாருங்கள். ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் என்ன அப்படின்னா 6த்தில் ஒரு 5 யூனிட்டை ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் சேர்த்து மொதல் ஃபஸ்ட் டேர்மில் ஒரு 3 யூனிட் இருக்கும், செகண்ட் டேர்மில் ஒரு 2 யூனிட், மொத்தம் 5 யூனிட்டை நீங்கள் டெஸ்ட்டாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ 100 கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். ரைட். ஸோ அடுத்து படிக்கிறதுக்கு ஒரு 2 டேஸ் டைம் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயும் இந்த நாட்கள்லையும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் இதை படிக்கலைனாலும் திரும்ப ஒரு நாள் எடுத்து இதை படிச்சுட்டு கூட நீங்கள் எழுதிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள். அடுத்து மேஜர். ஸோ லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு எப்பயுமே லாங்குவேஜ். அடுத்த டெஸ்ட் பாருங்கள், மேஜர் டெஸ்ட் நம்பர் 2ல் மேஜர். இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால மேக்ஸும் சயின்ஸும் இங்கே கொடுத்துருக்கோம். சோசியல் சயின்ஸாக இருந்தால் ஒன்லி சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் மட்டும் மொதல் ஒரு 5 யூனிட் டெஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கும். ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே பாருங்கள். இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் மேக்ஸில் ஒரு 2 டாபிக் மட்டும் test, number system, APGB, special series. So இதெல்லாம் வேர் டு ஸ்டடி, எங்கே போய் படிக்கணும், எப்படி படிக்கணும், ஸோ இதெல்லாம் நம்ம தனியாக கொடுத்துருவோம். ஓகே. ஸோ Test Batch இல் ஜாயின் பண்ணாதவங்க இதெல்லாம் நம்ம வீடியோஸாகவே கொடுத்துருக்கோம். ஃபிசிக்ஸ் வந்து 1 to 5 என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வேணால் இதையும் வேணால் நான் பிடிஎஃபாக அட்டாச் பண்ண சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அதாவது ஃபிசிக்ஸ் 1ன்றது ஒன்றும் இல்லை, மெஷர்மெண்ட் அளவீட்டியல் அப்படின்ற ஒரு டாபிக், அது 6th இருக்கும், 7th இருக்கும். ஸோ அதெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து ஹீட்டு, லைட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு 5 ஹெட்டிங் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரியாக இருந்தால் ஒரு 5 ஹெட்டிங், முகலாயர்கள், சுல்தான்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு 5 ஹெட்டிங் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு இருக்க போகுது. செகண்ட் டெஸ்ட்டு மேஜர், உங்கள் மேஜர் இருக்குங்க. ஓகே, தேர்ட் டெஸ்ட்டு சைக்காலஜி இருக்குங்க. ஸோ சைக்காலஜிக்கு 1 டே டைம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஏதாவது பேலன்ஸ் பண்ண முடியலன்னு இந்த லீவு நாட்களில் பயன்படுத்திக்கிறணும். ரைட், இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், இது கொஞ்ச நாட்கள் தான், எல்லாத்தையும் எல்லாராலையும் படிக்கவே முடியாது. அதை தான் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். டெட் எக்ஸாமுக்கு 2 சப்ஜெக்ட் படித்தா கூட போதும், ஒழுங்காக படிக்கணும். சரிங்களா? ஒழுங்காக 2 சப்ஜெக்டை படித்தா கூட போதும். ஸோ அதனால் அந்த வீடியோ பாருங்கள். 2 சப்ஜெக்ட்னா 2 சப்ஜெக்ட் நல்லா படிக்கணும், ஒரு சப்ஜெக்ட் 2 சப்ஜெக்ட்டை மேலோட்டமாவது படிச்சுட்டு போகணும். ஸோ அந்த இதை டார்கெட் பண்ணி நாங்கள் டெஸ்ட்டு எல்லாத்தையும் கொடுத்து தான் ஆகணும், நாங்கள் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கரெக்டாக எதை நல்லா படிக்கணுமோ அதை படிக்கணும், அது போக பேலன்ஸ்டாக படிக்கணும் ஒரு 2 சப்ஜெக்ட். ஸோ இதெல்லாம் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், பார்த்து படிங்க. ஓகே, ரைட், பார்ப்போம். அடுத்தது சைக்காலஜி டெஸ்ட் இருக்கும், இதே ஆர்டரில் தான். ஸோ இங்கே ஒரு 2 நாள் கேப் கொடுக்குறோம், சைக்காலஜிக்கு 1 டே கேப் கொடுக்குறோம். அடுத்து தமிழ், பழையபடி தமிழில் 6th முடிக்க போகிறோம், செகண்ட் டெஸ்ட். அடுத்து தமிழும் இங்கிலீஷும் அப்படியே 6th முடிச்சிருவோம், கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதே ஆர்டரில் அடுத்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் மேக்ஸில் 2 டாபிக், சயின்ஸில் ஒரு ஹெட்டிங். ஸோ இந்த மாதிரி போகும். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், Paper 1, Paper 2, பேப்பர் 2ல் Maths and science, Social science இவங்கெல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னே நம்ம கைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி எல்லாருமே படிங்க. தாராளமாக TET exam ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ மொத்தத்தில் ஒரு 70 நாட்களுக்கு ஷெடியூல் கொடுக்கும், 70 டேஸ்க்கு தான் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இந்த ஷெடியூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், கவனிங்க. நம்ம கொடுத்துருக்க ஷெடியூலில் இது மட்டும் மிஸ் ஆகிருக்கும். பேப்பர் 2வாக இருந்தால் கண்டிப்பாக 11th 12th தமிழ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷின் வரை கேட்பாங்க. ஸோ அதனால் 11th 12th Tamil கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ அதை வந்து அடிஷ்னலாக நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டு. ஓகே, 70 டேஸ்க்கு அப்புறம் அங்கிட்டு ஒரு 5 நாள் தான் நமக்கு டைம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே ரிவிஷன் டெஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸாம் கொஞ்சம் தள்ளி போகுது, ஒரு 2 வீக்ஸ்னால் நல்லா இன்னும் ரிவிஷன் நிறையா கொடுக்க முடியும், மாடல் டெஸ்ட்லாம் கொடுக்க முடியும். ஸோ இங்கே ரிவிஷன் டெஸ்ட்டுக்கும் 11th 12th தமிழுக்கும் பேப்பர் 2ல் நம்ம அடிஷ்னலாக இப்போ நீங்கள் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இடையில உங்களுக்கு ஒரு ஷெடியூல் கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்கு மட்டும். ஸோ இந்த டெஸ்ட்டு இருக்கும். பேப்பர் 1 பொறுத்தளவில் 1 to 5 கடைசி டைமில் தான் படிக்கணும். 1 to 5 மட்டும். 6 to 10th நீங்கள் நல்லா 6 to 8 நல்லா படிக்கணும். 9th 10th importance படிக்கணும். 1 to 5 படிக்கணும். ஸோ 1 to 5 வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு படிக்க கொடுக்க போகிறோம். கரெக்டாக இருக்கும்.
அப்படியே படிச்சுட்டு போய் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கும் 1 to 5th, ஏன்னா சின்ன கண்டென்ட் தான். அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட். ஸோ இது ரெண்டுக்கும் உங்களுக்கு ஒரு ஷெடியூல் கொடுப்போம் இடையில, சரிங்களா? அந்த ஷெடியூல் படி இது நடக்கும். ஸோ இதுதான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் நம்ம கொடுக்க போகிறது. பொதுவாகவே இந்த TET exam பொறுத்தளவில் படிக்கிறவங்க எதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அவசியம் இல்லை. நாள் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸ்கூல் புக்கை வச்சுக்கோங்க. புக்ஸை வச்சு நீங்கள் நான் சொல்லி கொடுத்த மெத்தட் படி படிக்க ஆரம்பிச்சுருங்க. எங்கேயுமே ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நீங்களாவே படிச்சுக்கலாம். இந்த ப்ராப்பராக நான் ஃபாலோ பண்ணிப்பேன் சார், என்னால் படிக்க முடியும் சார், இண்டிவிஜுவலாகவே நான் படித்து முடிச்சிருவேன் சார் அப்படின்னு டிசிப்ளினாக படிக்கிறவங்க நீங்கள் எதையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. நீங்களே ஒரு டீச்சர். ஓகே, ஸோ அதனால் உங்களுக்கு தெரியும். அதனால் நான் அந்த வீடியோ மட்டும் பாருங்கள், அதுலேயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஷெடியூல் படி படிக்கணும்னு நினைங்க. ஷெடியூல்னு ஒன்று ஃபாலோ பண்ணணும். ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணி படிக்கலைன்னா யாருமே கண்டிப்பாக அந்த டேட்டுக்குள்ளே முடிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த ஷெடியூலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்கூல் புக்ஸை வச்சு நீங்கள் எப்படி படிக்க முடியுமோ, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் எந்த சப்ஜெக்டில் ஸ்டார்ட் பண்ணோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இண்டிவிஜுவலாகவே படிங்க. இதுதான் என்னோடய சஜஷன். நல்லபடியாக படிக்கணும். TET எக்ஸாம்ன்றது திரும்பவும் சொல்கிறேன், ஒரு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். 82 எடுக்கணும். 82 எடுத்துட்டு அவ்வளோதான், தூக்கி போட்டுடலாம் லைஃப்லாம். அதுக்கடுத்து நம்ம இந்த எக்ஸாம் எழுதவே தேவையில்லை. ஓகே, ஸோ அதனால் 82 எடுக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு 90 கொஷின், 82ன்னு எடுக்கக்கூடாது, 90 கொஷின் நம்ம எக்ஸாம் ஹாலில் இதுதான் ஆன்சர்னு செலக்ட் பண்ணி அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் நம்ம இருக்கணும். 150க்கும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, 90 கேள்விகளுக்கு படிக்கிறதுக்கு முயற்சி. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. நம்மளால் என்னென்ன முடியுமோ சேனலில் அப்டேட் பண்ணுறோம். வீடியோஸ், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே ஒரு கிளாஸஸாகவும் அப்டேட் பண்ணுறோம். ஸோ நல்லபடியாக பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஓகே, நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்க ஸோ தனித்தனியாகவே அந்த நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.